என் தங்க பெத்தாலு, என் வயிற பெத்தாலு, என் அழகு புள்ள, அழுக்கு புள்ள, எல்லா பிள்ளையும் நீ தானே? ம், கனவு கண்டுறியாடா? கனவுலே ராக்கெட் ஓட்டுறியான் என் தங்க பிள்ளை. அழுக்கு பாண்டி, அழுக்க போய் முதுகில் எங்கே போய் அழுக்க ஓட்டிகிட்டு வந்துருக்குது. ஏ அழுக்கு, குளிச்சுக்கிறியா? யாரை பார்த்து குளிக்க சொல்கிறீங்க? அதானே வேண்டாமா. கனவுலையே ஏதோ வண்டி ஓட்டுறியான் தம்பி. கனவுல வண்டி ஓட்டுதாடி என் செல்ல பெத்தாலு, என் தங்க பெத்தாலு. ம், ஐயோ ஐயோ, என்னம்மா வண்டி ஓட்டுது என் செல்லம். அம்முக்குட்டி, ஆட்டுக்குட்டி, கனவுல வண்டி ஓட்டுனீங்களாடி? எந்த பஸ் ஓட்டுனீங்க? பஸ் ஓட்டுனீங்களா? ட்ரெயின் ஓட்டுனீங்களா? ஃப்ளைட் ஓட்டுனீங்களா? நீங்களே பெத்தால் குட்டியாச்சே, பெரிய அப்பாட்டக்கன் மண்டையனாச்சே. ஏங்கடி சொல்லு, அழகிடி அழகிடி நீ.